WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க தம்பி?
நல்லா இருக்கு சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் வெளிவந்து 2 நாள் ஆகுது. இதுல அதிகமா விவாதிக்கப்பட்ட விஷயம் வந்து என்னன்னா, அதிமுக ஓட்டு வந்து இந்த தேர்தல்ல யாருக்கு போகும் அப்படிங்கிறது அதிகமா விவாதிக்கப்பட்டப்ப, ஒண்ணு பாமகவுக்கு போகலாம், இல்ல நாம் தமிழருக்கு போகலாம். ஏன்னா அதிமுக ஓட்டுங்கிறது முழுக்க திமுக எதிர்ப்பு ஓட்டுகள், இது ரெண்டுக்கும் பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேசப்பட்டுச்சு. ஆனா ரிசல்ட் அந்த நம்பர்ஸ் பார்க்கும்போது அதிமுக ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு மாறி இருக்கிறது தெரியுது நமக்கு. அந்த நம்பர்ஸ் பார்க்கும்போது இந்த முடிவுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
முடிவுகள் வெளிவந்த உடனேயே ஒரு தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில நான் இதே கருத்தை தான் சொன்னேன். அதுக்கு பிறகு பலரும் பல அனாலிசிஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால, பத்திரிகைகள்ல எல்லாருமே கிட்டத்தட்ட இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க.
ம்.
அடிப்படையில் நம்ம என்ன பார்க்கணும்னா, எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் எந்த கட்சியோட ஓட்டும் மொத்தம் எத்தனை சதவீதம் உண்மையிலேயே இருக்கும்.
ம். ம்.
அதிமுக ஓட்டு, திமுக ஓட்டு, இல்ல பாமக ஓட்டு, நாம் தமிழர் ஓட்டுன்னு நம்ம பேசுறது எல்லாமே பூத் ஏஜென்ட்டுக்கு நெருக்கமானவங்க ஓட்டு. இதுதான்
ம்.
நியூட்ரல் பப்ளிக் ஓட்டு நம்ம பேசுறதே இல்லை, நியூ ஓட்டர் நம்ம பேசுறதே இல்லை.
ம்.
அப்புறம் ஆதரவாளர்கள், ஒரு கட்சிக்கு ஆதரவாளர்கள் இருப்பாங்க, ஆதரவாளர்களே எதிர்ப்பாளர்களா மாறுவாங்க. இந்த ஓட்டு ஷிஃப்டிங் ஓட்டு.
ம்.
இப்போ அதிமுக ஓட்டு விற்கிற வண்டியில எவ்வளவு இருக்கும்? 200, கிட்டத்தட்ட 200 பூத்.
ம்.
பூத் கமிட்டி மெம்பர், ஒரு ஆக்டிவ் மெம்பர்னு எடுத்தீங்கன்னா ஒரு 30 பேர் இருக்கலாங்க ஒரு பூத்துக்கு.
ம்.
ஸோ ஒரு 6000 ஓட்டு அவங்க சார்ந்த ஓட்டு, அது ஒரு 8000 ஓட்டு வைங்க, 10,000 ஓட்டு வைங்க. 15,000 ஓட்டுலேருந்து 20,000 ஓட்டுக்கு மேல வந்து எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் எந்த காலகட்டத்திலையும் ஒரு கட்சி ஓட்டுன்னு கிடையாது.
ம்.
அதாவது இந்த கட்சி நின்னா மட்டும்தான் நான் ஓட்டு போடுவேன்.
ம்.
எங்க அத்தா ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் காங்கிரஸ் ஓட்டர். அந்த காலத்துல முத்திரை குத்துவாங்க இல்லையா, அப்ப நான் அவர்கிட்ட காங்கிரஸ் கட்சியே நிக்கலையே தான் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்பேன்.
ம்.
அந்த முத்திரையை எடுத்து என் கையிலையாவது குத்திக்கணும் தவிர வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன் பாரு.
ம். ம்.
கோர் ஓட்டு ரெட்டையில இல்லைன்னா மரத்துல இருக்க இலையாவது கிள்ளி தலையில வச்சுட்டு வருவாங்க, வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
இவங்க வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இன்றைய சூழல்ல ஒரு 15,000 20,000 பேர் இருந்தா ஆச்சரியங்க.
ம்.
அப்போ அதிமுக ஓட்டு என்பது இந்த 15,000 20,000 தான்.
இது வேற கட்சிக்கு போகாம கூட இருந்திருக்கும், நம்ம கணக்கெடுக்க முடியாது.
ம்.
எதை வச்சு திமுகவுக்கு ஓட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, திமுக தன்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி அங்க ஓட்டு வாங்கியிருக்கு.
ம்.
ஆனா அது ஆளுங்கட்சி, இடைத்தேர்தல், பல்வேறு ஃபேக்டர்ஸ் அதுல இருக்கு.
இப்ப அதிமுக 84,000 ஓட்டு 2021ல கூட்டணியா வாங்கியிருந்தாங்க. இந்த எண்ணிக்கைங்கிறது நீங்க சொல்ற 15,000க்கு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமா இருக்கு.
கண்டிப்பா எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியும் நீங்க எடுத்து பாருங்க, அது எப்படி வந்து ஒரு கட்சிக்கான ஓட்டரா அது இருக்க முடியும்?
ம். ம்.
எனக்கு அது புரியவே இல்லை உண்மையிலேயே.
ம்.
அப்படின்னா ஒரு கட்சி ஏன் தோக்குது?
ம்.
இப்போ அதிமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற வருஷங்களை நம்ம பார்க்கிறோம். என்னோட காலேஜ் டேஸ்ல திமுக 184 சீட்டு ஜெயிச்சதுங்க 1971ல.
ம்.
அப்போ 184 சீட்லயும் திமுகவுக்கு ஓட்டர் இருப்பாங்கல்ல.
ம்.
72ல வந்து அதிமுக பிறந்தது. அதிமுகவுக்கு கொஞ்சம் ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னு நம்ம கணக்குல வச்சுக்கலாம். அப்பமும் அதற்கு அடுத்த தேர்தல் 77ல தான் வந்துச்சு. இந்த 77ல திமுக எவ்வளவு மொத்தமா எவ்வளவு ஓட்டு வாங்குச்சுன்னா 24% தான் வாங்குச்சு.
ம்.
அதிமுகவும் 30% தான் வாங்குச்சு. அதாவது எம்ஜிஆர் தலைமையில முதல் முதல்ல சந்தித்த தேர்தல் தனியா போட்டி போட்டாங்க. அதுக்கு பிறகு எல்லாமே கூட்டணி தான் அதிமுக.
ம்.
அப்போ 30% அந்த கட்சி, 24% திமுக அப்படின்னா, நான் சொல்ற அந்த அணுக்க தொண்டர்கள் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு நினைக்கிறவன் எவ்வளவு சதவீதம் இருக்க முடியும்?
ம்.
84,000 ஓட்டு அதிமுக வாங்குச்சுன்னா 84,000 பேர் அதிமுகவா?
ம்.
இதுக்கு முந்தின தேர்தல்
ஆனா ஸ்டாண்டர்ட் ஓட் பேங்க்னு ஒண்ணு ஒவ்வொரு தேர்தல்லையுமே வச்சிருக்காங்கல்ல சார் அதிமுக. அவங்க 50,000 ஓட்டுக்கு மேல.
அதாவது அது எல்லாமே ஆதரவாளர்கள் மற்றும் நியூட்ரல் பப்ளிக் ஓட்டு தான்.
ம். ம். ம்.
நீங்க எந்த தேர்தலையுமே அதுதாங்க நல்ல வரும்.
ம்.
மற்றது எல்லாமே நம்ம ஒரு மாயை தான். அப்படின்னா திமுக தோத்த தேர்தலை எப்படி கணக்கில் எடுக்க? அதிமுக தோத்த தேர்தல் பர்கூர்ல ஜெயலலிதா தோத்தாங்க, அந்த தேர்தலை எப்படி நீங்க கணக்கு பண்ணுவீங்க? 2004ல அதிமுக 40க்கு 40 தொகுதியில தோத்து போச்சு. ஜெயலலிதா இருந்த காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல தோத்துருக்கோம்ல. 1980 மக்களவை தேர்தல், 40 மக்களவை தேர்தலுக்கு 38 அதிமுக ஜெயிக்கல. எனவே இந்த இது எனக்கு என்னமோ அவ்வளவு பொருத்தம் உடைத்ததாக என் மனசுல எப்போதுமே படுறதில்லை. அணுக்க தொண்டர்கள் இந்த கட்சியை தாண்டி வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன்னு நினைக்கிறவங்க ஒரு தொகுதியில 2 லட்சம் ஓட்டு சராசரியா இருந்தா அதிகபட்சம் 15% இருக்கலாம், இல்ல 10% இருக்கலாம்.
ம். ம்.
அதை தாண்டி அணுக்க தொண்டர்கள் கிடையாது. அதுக்கு மேல ஆதரவு ஓட்டு இருக்கும், நியூட்ரல் ஓட்டு, அந்த அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஓட்டு போடுறவங்க அவங்க இருப்பாங்க.
ம். ம்.
இந்த 15% தாண்டி வந்து தேர்தல் புறக்கணிப்புனால ஓட்டு மாறாதுங்க.
ம்.
82% பதிவு இல்லையா? நியூ ஓட்டர் அங்க 15,000 பேரு.
15,000 பேர் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாது, ஃபுல்லா ஓட்டு போட்டாங்களா நமக்கு தெரியாது, ஃபிகர்ஸ் நம்ம கிட்ட கிடையாது. அது எடுக்கவும் முடியாது நம்மளால.
ம். முடியாது.
முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான் சொல்றோம். அதிமுக புறக்கணிப்பால் திமுகவுக்கு லாபம், இதான பேசப்படுற விஷயம்
ஆமா.
இருக்கும். என்ன காரணம்னா, திராவிட கட்சிகள் பிஜேபிக்கு ஓட்டு போட தயங்கும். அதாவது திராவிட கட்சிகளோட ஆதரவாளர்கள்.
ம். ம்.
மூணு விஷயத்த நம்ம இதுல தெளிவுபடுத்துவோம். ஒண்ணு, கட்சியோட கோர் ஓட் பேங்க் இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போடாதுங்கிறத தெளிவுபடுத்தலாம்.
ம். ம்.
இந்த கோர் ஓட் பேங்க் தான் பூத்துல வேலை பார்க்குது, பூத்து கமிட்டி மெம்பர்களோட உறவினர்களா இருக்கு. அதாவது ஒய்ஃபாவோ இல்ல அம்மா அக்காவாவோ இல்ல அண்ணனாவோ இருப்பாங்க.
ம்.
இவங்க 15% எடுத்துக்கலாம். இந்த 15% தாண்டி ஆதரவாளர்கள், அனுதாபிகள், கட்சிக்கு ஓட்டு போடுற நியூட்ரல் பப்ளிக், கேஸ்ட் ஓட்டு, இது எல்லாமே வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு இல்ல திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட ஒரு தயக்கம் நம்ம பாக்குறோம்.
ம்.
அது கண்கூட பாக்குற விஷயம் தான்.
ம்.
அப்போ அதிமுக ஓட்டு அதிமுக போட்டி போடல, புறக்கணிக்குது. அங்க வந்து பிஎம்கே கேண்டிடேட் நிக்கிறாரு. பிஎம்கே வந்து என்டிஏவா இல்லாம பிஜேபி ஓரியன்டா இல்லாம தனி பிஎம்கேவா இருந்திருந்தா இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம். எப்படி எப்படி எந்த அடிப்படை சார்?
என்ன காரணம் அப்படின்னா, எந்த அடிப்படையில் சொல்றேன்னா, பிஜேபி அப்படின்னு வரும்போது எதிர்ப்புணர்வு அதிகமா இருக்கு.
ம். ம். ம்.
ஃபார் that matter தமிழ்நாட்டுல மோடி எதிர்ப்புணர்வுங்கிறது 85% வருங்க. ஏன்னா 2004, 2009, 2014 இருந்து நம்ம தேர்தல்களை அனலைஸ் பண்ணி பார்த்தா பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு அதிகபட்சமாக இந்த தேர்தலில் 2024 இருக்கிறதா வச்சா கூட கூட்டணி கட்சியோடு சேர்த்து 18% தான் வந்தாங்க.
ம். ம். இப்ப பல தொகுதிகள்ல அவங்க 2வது இடம் வந்திருக்காங்கல்ல சார், அதையும் நம்ம புறக்கணிக்க முடியாது.
இல்ல, அதாவது அந்த கேண்டிடேட் இப்போ நயினார் நாகேந்திரன் ரெண்டாவது இடம் வந்தா அது பிஜேபி ஆதரவா, நயினார் நாகேந்திரன் ஓட்டு வங்கியா?
ம்.
தருமபுரியில சௌமியா ரெண்டாவது இடம்னா யாரோட ஓட்டு வங்கி?
ம். இப்ப அண்ணாமலை வந்தாரு 2வது இடம்.
கேண்டிடேட் அண்ணாமலை ரெண்டாவது இடம் வந்தாரு.
ம்.
அண்ணாமலை வந்ததுல அண்ணாமலைக்கு வந்து கோயம்புத்தூர்ல அதிமுக ஓட்டு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. இதுதான் பொதுவாக பேசப்படுகிற விஷயம். ஆனா கோயம்புத்தூரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அங்க ஓட்டு கேன்வாஸ் பண்ண வேண்டிய அதிமுகவின் சீனியர் லீடர்ஸ் சரியா வேலை பார்க்கல.
ம். இப்ப சென்னையிலேயே தமிழிசை சவுந்தரராஜன் 2ஆம் இடம் வந்தாங்க. மத்திய சென்னையில வினோஜ் பி செல்வம் 2ஆம் இடம் வந்தாரு.
சென்னையில மத்திய சென்னை, தென் சென்னை, இந்த ரெண்டு பகுதியும் நம்ம தனியா எடுத்து பாருங்க.
ம்.
தென் சென்னையோட ஓட்டர் மேட்ரிக்ஸ் மேட்டுக்குடி பிராமண ஓட்டு வங்கி, ஒரு மாதிரியான வலதுசாரி தன்மை உள்ளவங்க, இவங்க ரொம்ப அதிகம். நீங்க இலகணேசன் காலத்துல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னாலே தென் சென்னையில வந்து பிஜேபி ஓட்டு வங்கி அதிகமா இருக்கும். இலகணேசன் 40,000 ஓட்டு வாங்கினாருங்க தென் சென்னை 2009 கிட்டத்தட்ட.
ம்.
அதை ஒட்டின 2001 காலகட்டத்தில் மயிலாப்பூர்ல பிஜேபி கேண்டிடேட்டு லக்ஷ்மணன் ஜெயிச்சார், எம்எல்ஏ. யாரை தோக்கடிச்சாருன்னா டாக்டர் மைத்ரேயனை.
ம்.
மைத்ரேயன் அதிமுக கேண்டிடேட், மயிலாப்பூர்காரர். லக்ஷ்மணன் வந்து கம்யூனிட்டி வைஸ் செட்டியார், அவர் தோக்கடிக்கிறார். என்ன காரணம்னா திமுக கூட்டணி 2001 சட்டமன்ற தேர்தலில். அப்போ பிஜேபி தனிப்பட்ட முறையில் அண்ணாமலையோ இல்லை மற்றவங்களோ ரெண்டாவது இடம்னு சொல்றது எனக்கு பொருத்த முடித்ததாவே தெரியல.
ம்.
அப்படின்னா 2014 ஃப்ரெஷ் மோடிக்கு எதிர்ப்பெல்லாம் கிடையாது. மோடி வந்து வளர்ச்சி நாயகன், குஜராத் முதல்வர், பெரிய அளவுக்கு முன்னேற்றிட்டார் குஜராத்தை, அப்படி வர்ணிக்கப்பட்ட ஒரு காலகட்டத்துல 18% ஓட்டு அந்த கூட்டணியில வேற கட்சிகள் இருந்தது, பிஜேபி தலைமை கிடையாது.
ம்.
இப்பவும் 18% ஓட்டு, பிஜேபி தலைமை. ஆனா டிஃபரன்ஸ் என்ன, 2014ல 2 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க,
ம்.
இப்ப 2 சீட் ஜெயிக்கல. 14ல ஜெயிச்சது எதெல்லாம்? ஒண்ணு தருமபுரி, அன்புமணியே நிற்கிறாரு, கன்னியாகுமரி, ரெண்டுலயும் வந்து கேண்டிடேட் மெரிட்டு.
தருமபுரி, கன்னியாகுமரி. ம்.
ஆனா இப்பவும் தருமபுரியில அன்புமணிக்கு பதிலாக அவங்க மிஸ்ஸஸ் கேண்டிடேட் மெரிட் தான். பொன்னார் சேம் பொன்னார் தான் 2014ல ஜெயிச்ச அதே பொன்னார் தான் நாகர்கோயில நிக்கிறாரு, கேண்டிடேட் மெரிட். ஆனா ஜெயிக்க முடியல. அப்படின்னா பிஜேபி வளர்ந்துருக்கா, பலம் கூடியிருக்கா, ரெண்டாவது இடத்தை உண்மையிலேயே பிடிச்சிட்டாங்களா? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க.
ம். இப்ப அதிமுக
எனக்கு கேளுங்க.
அதிமுக ஓட்டுங்கிறது அடிப்படையில அது பிரிஞ்ச காலத்துல இருந்தே திமுக எதிர்ப்பு ஓட்டுகளா தான் இருக்கிறாங்க. அதிமுக ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்களே திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுறவங்களா இருக்கிறாங்க. அடிப்படை இப்ப பார்த்தோம்னா அதிமுக பாஜகவோட கூட்டணியில இருந்திருக்காங்க. அப்ப அதிமுக ஆதரவாளர்கள் வாக்கு அப்படிங்கிறது பாஜகவுக்கு எதிரான வாக்குகளா இருக்குதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆனா திமுகவுக்கு எதிரான வாக்குகளா இருக்கு அப்படின்னும் போது இந்த டிரான்ஸ்பர் ஆஃப் ஓட்டு வந்து திமுகவுக்கு நடக்கிறது அப்படிங்கிறது இதுதானே சார் ஒரு கேள்வி உருவாக்கும்.
அது எந்த கேள்வியும் உருவாக்கல. என்ன காரணம்னா திருப்பியும் வந்து அதிமுக ஆதரவாளர்கள் ஓட்டுன்னு தான் நம்ம பேசுறோம்.
ம். ம்.
அதிமுக கோர் ஓட் பேங்கை பத்தி நம்ம பேசுறதே இல்லையே.
ம்.
அதிமுக ஆதரவாளர்கள் வந்து மாறிட்டே தானே இருப்பாங்க.
ம்.
அதிமுகவுக்கு இல்ல ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடணும் என்கிற மனநிலையில் இருப்பவர்கள் 15% மேல கிடையாது. உதயசூரியனுக்கும் அதேதான்.
இல்ல அவங்க ஏன் பாஜகவுக்கு மாறாம திமுகவுக்கு மாறுறாங்க? இல்ல நாம் தமிழர் இருக்காங்க, அவங்களையும் தேர்ந்தெடுக்கல.
என்ன காரணம்னா அதிமுக கோர் ஓட் பேங்க் பிஜேபியில இல்ல.
ம்.
ஜெயலலிதா காலத்திலேயே வந்து அவங்க பிஜேபி கூட்டணியை வெறுத்துட்டாங்க. பிஜேபியோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லியாச்சு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ன தவறு பண்ணாரு? 2019ல அவர் பிஜேபி கூட்டணிக்கு போனதுதான். அவருக்கு வேற வழி இல்லை, ஆட்சியை காப்பாத்திக்கிடணும். அது போக அப்போ வந்து மெஜாரிட்டிக்கு கம்மி, 111க்கும் கீழே தான் இருந்தாங்க.
111 தான் அவங்க தேர்தல் ஆணையத்துல போட்ட அபிடவிட்டு ரெட்டையில வழக்குல. 111ன்னா மெஜாரிட்டிக்கு 7-8 சீட்டு கம்மி. இடைத்தேர்தல் 22 இடைத்தேர்தல், 18 இடைத்தேர்தல் வந்து தகுதி இழப்பு. அது போக 4 இடைத்தேர்தல் 22. 22ல 10 ஜெயிச்சாகணும். அந்த கம்பல்ஷன்ல நிற்கும் போது அவங்களுக்கு வேற வழி இல்லை. 9 ஜெயிச்சாங்க. ஆனா தேனியை தவிர மற்ற எல்லாத்துலயும் தோத்து போச்சு. என்ன காரணம்னா அந்த பிஜேபி கூட்டணி ஜெல் ஆகல. இடைத்தேர்தலில் எப்படி ஜெயிச்சாங்கன்னா பிஜேபி நிக்கல. சரி, இதே விக்கிரவாண்டியில வந்து பாமக நிக்கல இல்ல 2019ல.
ம்.
அதிமுக என்டிஏ கூட்டணியில் தானே பாமகவும் அப்ப இருந்துச்சு.
ஆமா.
என்னன்னா அதிமுக வந்து கிளவரா அந்த இடத்துல இடைத்தேர்தலில் நாங்க உங்களுக்கு சீட்டு தரமாட்டோம்னு சொல்லி அவங்க டீலை முடிச்சிட்டாங்க. ஏன்னா இடைத்தேர்தலில் ஜெயிக்கணும், ஆட்சியை தக்க வச்சுக்கணும், இதுதான் அதுல நோக்கமா இருந்துச்சு.
ம்.
2021 தேர்தலில் பிஜேபி அணி கை கொடுக்கல அவங்களுக்கு. அதுக்கு பிறகு பிஜேபி விட்டு வெளியில வந்துட்டாங்க.
ம்.
என்ன காரணம்னா அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் எப்படி ஒரே அணியில இருக்க முடியும்?
ம்.
ஸோ அதிமுகவோட கோர் ஓட் பேங்க் பிஜேபிக்கு போடலைங்க. பிஜேபிக்கு போடாததுக்கு பதிலாக நாம் தமிழருக்கு போட்டிருக்கலாம். அதான் இன்னொன்னு ஆப்வியஸ் சாய்ஸ்.
ம். ம்.
சீமான் வந்து அப்படியான முயற்சி எடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி போராட்டத்துக்கெல்லாம் ஆதரவெல்லாம் கொடுத்தாரு. ஆனா அதுக்கான சிக்னல் வந்து அதிமுக கொடுக்கல. அதாவது சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவங்க சொல்லலை வெளிப்படையா.
ம்.
லெஃப்ட் டு their சாய்ஸ்ங்கும் போது அவங்க திமுக தான் அவங்களோட சாய்ஸா இருந்தது.
அடிப்படையில் இந்த திராவிட கொள்கையின் கீழே தமிழ்நாடு வளர்த்தெடுக்கப்பட்டதுனால பாஜகவும் நாம் தமிழரையும் விட திமுகவை அதிகமான வாய்ப்பாக பார்க்கிறாங்க.
திமுக பெட்டர் சாய்ஸா தெரியுது. அதாவதுங்க, ஒரு காலகட்டத்தில் 77க்கு பிறகு பத்திரிகை உலகத்துக்கு நான் வந்த புதுசு, கருணாநிதினு சட்டமன்றத்துல அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் பேசிட்டாரு.
ம்.
எம்ஜிஆர் கூப்பிட்டு கண்டிச்சாரு, நீ கருணாநிதி எல்லாம் பேசக்கூடாது, கலைஞர்னு சொல்லுங்க. இத்தனைக்கும் பெரிய ஸ்வான் எனிமீஸ் 77ல வந்து எம்ஜிஆர் அண்ணா கலைஞருக்கு எதிரான ஒரு களம்.
ம்.
79லயே ரெண்டு பேரும் இணையறதுக்கும் தயாரா இருந்தாங்கல்ல, அதை எப்படி மறக்கிறீங்க? பிஜு பட்நாயக் வந்து இங்க பேச்சுவார்த்தை, அதெல்லாம் என்னோட ஆரம்பகால பத்திரிகையாளர் காலகட்டத்துல நான் அட்டன் பண்ண பிரஸ் மீட்ல அது ஒண்ணுங்க.
ம். ம்.
இந்திரா காந்திக்கு எதிராக ஒரு அணி அகில இந்திய அளவுல தமிழ்நாட்டுல திமுகவும் அதிமுகவும் இணையணும். 79 சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அந்த ரெண்டு தலைவர்களும் மீட் பண்ணாங்க. இணைப்பு நடந்தால் யார் முதல்வர்? இது கேள்வி பிரஸ் கேக்குது.
ம்.
கலைஞர் எம்ஜிஆர் தான் முதல்வர்ன்ட்டாரு. இணைப்பு நடந்தால் யார் திமுகவின் தலைவர்? இன்னொரு கேள்வி. கலைஞர் தான் திமுக தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரு. அன்னைக்கும் அதுக்கு மறுநாள் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கல்யாணம், ரெண்டு தலைவர்களும் அட்டன் பண்றாங்க. இந்த இணைப்பு உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமேன்னு கலைஞர் வந்து அப்படி ஒரு சிரிப்போட கேட்பார் இல்லையா, அப்படியான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஆனா இணைப்பு கைகூடல. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இணையிற அளவுக்கு தயாரா இருந்தாங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப அதிமுக கோர் ஓட் பேங்க் எப்போதுமே திமுகவுக்கு எதிரானது அப்படி இல்லை, அது கால சூழலுக்கு ஏற்ப மாறுது.
இதே சூழல்ல இப்ப இந்தியா முழுக்க 7 மாநிலங்கள்ல 13 தொகுதிகள்ல இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அதுல 11, கிட்டத்தட்ட 10 தொகுதிகளுக்கு மேல 10 தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. 2 தொகுதிகள் மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருக்கு. பாஜக ஆளக்கூடிய உத்தரகாண்ட்லயே வந்து காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? பொதுவா இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்.
இல்ல, இதுலயுமே கிட்டத்தட்ட ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்கு ஒரு சில தொகுதிகளை தவிர. இப்ப உதாரணமா வெஸ்ட் பெங்கால் யார் ஆளுங்கட்சி? திரிணாமுல் காங்கிரஸ்.
திரிணாமுல் காங்கிரஸ்.
4 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. இப்ப ஆளுங்கட்சி தானே ஜெயிச்சிருக்கு.
ம்.
மத்திய பிரதேஷ் பிஜேபி ஆளுங்கட்சி, பிஜேபி ஜெயிச்சிருக்கு.
ம்.
ஆனா ஓட்டு டிஃபரன்ஸ் கம்மி. இதுல எப்படி பார்க்கலாம்னா, ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணி வாங்கின ஓட்டு பிஜேபியை விட டபுள் மடங்கு.
ம். ம்.
அப்போ அது வந்து பிஜேபி ஆன்டி பிஜேபியான ஒரு ட்ரெண்டை தான் காட்டுது.
ம்.
உத்தரகாண்ட்ல நம்ம ஏன் அதை பெருசா சொல்றோம்னா, 2 தொகுதியுமே ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு தொகுதி பத்ரிநாத், அது அப்கோர்ஸ் வந்து ஆளுங்கட்சி எம்எல்ஏ அங்க ஜெயிக்கல முதல்ல. ஆனா பத்ரிநாத் வந்து இந்துக்களின் புனித ஸ்தலம். அப்ப அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் எப்படி பிஜேபிக்கு எதிரானதாக கொள்ளப்படுகிறதோ அப்படி பத்ரிநாத்தையும் நம்ம எடுத்தா ஆகணும், வேற வழி இல்லை.
ம்.
பீகாரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு லோக்கல் லிபரேஷன் ஆர்மிங்க, பீகார் லிபரேஷன் ஆர்மியோ அந்த மாதிரி பேரு. அவர் சுயேட்சை கிடையாது.
ம். ம். நார்த் பீகார்.
அங்க வந்து பப்பு யாதவ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு பல கட்சி மாறி கடைசியில பிஜேபிக்கு போனாரு. இப்படி அதுக்கு பின்னணியில ஒரு பெரிய ரத்தம் தோய்ந்த வரலாறுலாம் இருக்கு.
ம்.
எனவே அது பீகார் அடி என்பது அது பிஜேபி ஜேடியூக்கு எதிரானதுதான்.
ம்.
பீகாரை மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஏன் அது முக்கியத்துவம் பெறுதுன்னா, ஜேடியு வந்து இப்போதைய பிஜேபி ஆட்சியில ஒரு பங்கு,
ம்.
ரூலிங் டிஸ்பென்சேஷன்ல அது ஒரு பார்ட். எனவே அது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கிறேன். இமாச்சல பிரதேசம் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கணும். என்னன்னா 3 இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏ, 3 பேரும் பிஜேபியில சேர்ந்து அதனால விளைந்த இடைத்தேர்தல். அதுல காங்கிரஸ் கைப்பற்றினது அவங்க பழைய ஸ்ட்ரென்த்துக்கு போயிட்டாங்க, 40க்கு போயிட்டாங்க.
ம்.
அது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்னு நம்ம பார்க்கணும் என்னன்னா, ராஜ்யசபால முதல் தடவையா பிஜேபி பெரும்பான்மை இழந்திருக்கு.
ம்.
டோட்டல் ஸ்ட்ரென்த்ல வந்து 245, கொஞ்சம் வேகன்சி இருக்கு. வேகன்சி 225 நம்ம தான் இருக்கு இப்போ டோட்டல் ஸ்ட்ரென்த்.
ம். கிட்டத்தட்ட 14, 12 to 14ன்னு நினைக்கிறேன் தேவைப்படுற எண்ணிக்கை.
அதாவது 80 கிட்ட தான் வருது பிஜேபி கூட்டணி எல்லாம் சேர்த்து.
ம். ம். ம்.
அது வந்து அப்போ பெர்மனண்டா பிஜேபி இனிமேல் அவங்க எந்த மசோதாவை நிறைவேற்றுறதா இருந்தாலும் எல்லா மாநில கட்சிகள், கூட்டணி கட்சிகள், இப்ப ஜெகன் மாதிரியானவர்கள், நவீன் பட்நாயக் நவீன் கட்சி, பிஜேடி மாதிரியான கட்சி, இவங்களோட ஆதரவு நாட வேண்டிய ஒரு அரசியல் நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுதான் இப்போ வந்து நான் என்னை கேட்டால் அந்த ட்ரெண்டு தான் பெரிய ட்ரெண்டுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இந்த ராஜ்யசபால ஒரு பெரும்பான்மை இழந்தது அப்படிங்கிறது வந்து எந்த வகையில பாஜகவுக்கு பின்னடைவா மாறும்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு மசோதாவுக்கும் இனிமேல் வந்து அவங்க நெகோசியேட் பண்ணணும்ல.
ம்.
தடாலடியா கொண்டு வந்து மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாது.
ம்.
எதிர்கட்சிகள் அணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்தியா கூட்டணியே ஸ்ட்ராங்கா இருக்கு, பிஜேபி அளவுக்கு இல்லை, ஆனா கொஞ்சம் தான் கம்மி. இண்டிபெண்டன்ஸ் மற்றவங்க வந்து ஆதரவு ஒன்னு ஒண்ணுக்கும் இஷ்யூ பேஸ்டா ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா மசோதாக்கள் தோற்கடிக்கப்பட்டு விடும்.
ம்.
அதாவது லோக்சபாலையும் பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி இல்லை. அப்படி பாருங்க.
நன்றி சார், உங்க நேரத்தை ஒதுக்கி உங்களோட நேர்காணல்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.